Hi, welcome to my channel. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க ஃப்ரீ டைமில் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் வந்து கட்டிங்ஸ் மூலமாக ஒரு செடியை உருவாக்கியிருக்கேன். அது எப்படி இருக்குது, எப்படி வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து இந்த செடியை வந்து நிறைய வாட்டி ட்ரை பண்ணிட்டேன். எனக்கு வந்து வரவே இல்லை. ஒரே ஒரு செடி மட்டும்தான் வளர்ந்து வந்திருக்கு. நார்மலாக நான் கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்து மண்ணில் வச்சு அதை வளர்த்துருக்கேன். எல்லா செடியுமே போயிடுச்சு. அதுக்கப்புறமா நான் வந்து இந்த மெத்தடில் ட்ரை பண்ணியிருக்கேன். அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அரளி செடி தான் நான் கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா எங்கள் வீட்டில் அரளி செடியே இல்லை. ஏன்னா அதெல்லாம் பாய்சன் சொல்கிறாங்க, அதனால் வீட்டில் வைக்க வேணான்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அந்த பூ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாமிக்கெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. கோயிலில் தான் முக்கியமாக யூஸ் பண்ணுவாங்க. வீட்டில் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல அரளி பூ. ஆனால் எனக்கு அந்த பூ வந்து கார்டனில் இருந்தால் அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு கட்டிங்ஸ் மூலமாக வளர்க்கலான்ட்டு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நான் எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கேன் தண்ணியில். அது கூட நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன், நான் எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கேன், வேர் வந்ததுன்னா உங்களுக்கு நான் காட்டுறேன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பாருங்கள், செம்ம சூப்பராக வேர் பிடிச்சி வந்திருக்கு. நிறைய தளிர் வந்திருக்கு. இது வந்து மீடியம் சைஸ் சிஸ்டமில் தான் சூப்பராக வேர் பிடிச்சி வருது. ரொம்ப திக்காகவும் இல்லாமல், ரொம்ப குருத்து ஸ்டெம் இல்லாமல் நடுவில் இருக்கிற கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்து வச்சிங்கன்னா சூப்பராக வரும். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம மண்ணில் எடுத்து வச்சுக்கலாம். கொக்கோ பீத்தில் வச்சாலையுமே சூப்பராக வரும். நம்ம வந்து நார்மலாக மண் கலவையில் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு கவரை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சு வச்சிங்கனாலையுமே ஈஸியாக வருது. ஆனால் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா இன்னும் ஈஸியாக சீக்கிரமாக வேர் பிடிச்சி வருது. இது பாருங்கள், இப்போ ஒரு வாரம் தான் ஆச்சு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதுலேயுமே பார்த்திங்கன்னா வேர் வந்து வர்றதுக்கான அறிகுறிகள் இருக்குது. குட்டி குட்டியாக தெரியுது. இது தோல் உறிஞ்சி இருக்குது. இதுலேயுமே வேர் வர்ற மாதிரி தான் இருக்குது. நான் வராதுன்னு நினச்சேன். ஆனால் தண்ணியை மட்டும் நம்ம அடிக்கடி மாற்றணும். டெய்லி மாற்றலாம், இல்லாட்டி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாற்றிடணும். இல்லாட்டி அதில் புழுவெல்லாம் வந்துடும். அந்த மாதிரி வச்சிங்கன்னா அழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தண்ணியை வந்து மாற்றிடணும். இந்த குச்சியில் பாருங்கள் எப்படி வந்திருக்கு, குட்டி குட்டியாக தெரியுது பாருங்கள். ஒரு வாரத்துலேயே இந்த மாதிரி வந்திருக்கு. மீடியம் சைஸில் ஸ்டெம் எடுத்துகிட்டு வந்து வச்சிங்கன்னா சூப்பராக வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அழகாக நம்ம நிறைய செடியை வந்து ஈஸியாக உருவாக்கிக்கலாம். கிளைமேட் நல்லா இருக்கிற டைமில் பார்த்திங்கன்னா என்னென்ன செடியெல்லாம் கட்டிங்ஸ் மூலமாக வளர்க்கலாம். மல்லி, முல்லை, செம்பருத்தி, சாமந்தி, இந்த மாதிரி இந்த நிறைய செடிகள் வந்து நம்ம உருவாக்கலாம். மல்பெரி எல்லாம் சூப்பராகவே வந்துடுது.
அதனால கட்டிங்ஸ் மூலமாக வளர்க்குறது எல்லாமே நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து பாருங்கள், ஒரு வாட்டர் பாட்டிலில் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரே ஒரு வாட்டர் பாட்டில் தான் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் தான் நான் இப்போ இதை வைக்க போகிறேன். வேர் வந்து உடையாமல் ஸ்லோவாக வைங்க. இந்த மாதிரி பள்ளம் பதிச்சுட்டு அதுக்கப்புறமா வைங்க. நீங்கள் அதே குச்சியை வச்சு அப்படியே அழுத்தி வச்சிங்கன்னா வேர் ஃபுல்லாக உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி மெதுவாக வச்சுட்டு அதுக்கு மேலே ஸ்லோவாக மண் தூவி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ரொம்ப அழுத்தி விட்டிங்கன்னா வேர் உடஞ்சிடும், அப்புறம் வராமல் போயிடும். இந்த மாதிரி வச்சுட்டு நிழலான இடத்துல வைங்க. தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி வைங்க. எப்போவுமே பதியம் போடுறதா இருக்கட்டும், செடி வைக்கிறதா இருந்தாலும் சரி, ஈவினிங் டைமில் வைங்க. அதே மாதிரி பூச்சி விரட்டி இல்லாட்டி உரம் எது போட்டாலுமே நீங்கள் வந்து ஈவினிங்கில் செய்யுங்க, அப்போ தான் நல்லது. தண்ணி ஊற்றுறது கூட நீங்கள் ஆறு மணிக்கு மேலே ஈவினிங் டைமில் தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா நீங்கள் ஒரு அஞ்சு மணிக்கு ஊற்றுனீங்கன்னா கூட மண் ரொம்ப ஹீட்டாக இருக்கும், செடி வந்து காஞ்சி போயிடும் அந்த டைம்லலாம் நீங்கள் தண்ணி ஊற்றும் போது. வீடியோஸ் ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.